அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு விரயச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. ஏழரை சனிங்கிறது ஏழரை வருஷம். அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வரும்போது அதை விரய சனின்னு சொல்லுவோம். அது ரெண்டரை வருஷம். உங்க ஜென்ம ராசி மேல சனி வரும்போது அதை ஜென்ம சனின்னு சொல்லுவோம். அது ரெண்டரை வருஷம். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி வரும்போது அதை குடும்ப சனின்னு சொல்லுவோம், பாத சனின்னு சொல்லுவோம். அது ரெண்டரை வருஷம். மொத்தம் ஏழரை வருஷம். இதையத்தான் ஏழரை சனி காலகட்டம் அப்படின்னு சொல்றது. இதுல முதல் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு விரைய சனி ஆரம்பிக்க போகுது. இந்த விரைய சனி உங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவான பலன்களை தரும், என்னென்ன நெகட்டிவான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பாசிட்டிவான பலன்கள் அப்படின்னு பார்த்தா, சனி உங்க ராசிக்கு பத்துக்கு அதிபதி, பதினொன்னுக்கும் அதிபதி. கடந்த அஞ்சு வருஷமா அவர் ஸ்தான பலத்தோட அவரோட சொந்த வீட்டில் இருந்தார். ஒரு பாவகிரகம் ஸ்தான பலத்தோட இருந்தாரு. பாவகிரகம் ஸ்தான பலத்தோட இருக்கக்கூடாது. சனி ஸ்தான பலத்தோட இருந்ததுனால உங்களுக்கு தொழில் இருக்கும், ஆனா உழைப்புக்கேத்த வரு வருவாய் இருந்திருக்காது. இப்ப சனி பயிற்சியாகி மீனத்துல குருவோட வீட்டுல இருக்க போறதால தொழில் மூலமான முன்னேற்றம் கிடைக்கும், உழைப்புக்கேத்த வருவாய் கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும். சனி பன்னெண்டுல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி ஹெல்த் ப்ராப்ளம் சரியாயிரும். கடன் பிரச்சனைகளை இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாரு சனி. இது எல்லாம் சனி பயிற்சியால உங்களுக்கு கிடைக்க போற பாசிட்டிவான பலன்கள். இப்ப நெகட்டிவான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சனி பன்னெண்டுல இருக்கிறதால தேவையில்லாத செலவுகள் வரும், வீண் விரயங்கள் ஏற்படும். வெளிமா வெளிநாடு வெளிமாநிலம் போலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படும். சில பேருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சொந்த ஊரை விட்டு வெளியே போய் கஷ்டப்படுற சூழ்நிலை ஏற்படுத்தும். எங்கேயாவது டூர் போகலாம், ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டா பிளான் போட்ட மாதிரி நடக்காது. ஏதாவது காரணத்தால அது நின்று போயிடும். நிம்மதியான தூக்கம் இருக்காது. இது மட்டுமானா இல்லை, சனி மூணு பார்வைகள் இருக்கு சனிக்கு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இதுல மூணாம் பார்வையா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்துல இருக்கிறவங்கனால தேவையில்லாத செலவு ஏற்படும். அதனால வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனால குடும்ப விஷயங்கள்லையும் பண விஷயங்கள்லையும் வார்த்தைகள்லையும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அடுத்ததா சனி ஏழாம் பார்வையா ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. ஆறாம் இடங்கிறது அடிமை வேலை. அப்ப நீங்க ஒரு கம்பெனிலேயோ இல்ல அடுத்தவங்க கிட்டவோ வேலை செய்றீங்கன்னா வேலையில கவனமா இருக்கணும். வேலை செய்யற இடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வேலையை விட்டுட்டு வந்துடாதீங்க. அப்புறம் வேலை தேடுறதுக்கு செலவு செஞ்சு பிரயோஜனம் இல்லாம போயிடும். சனி பத்தாம் பார்வையா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அப்ப நமக்கு கிடைச்சிட்டு இருக்கிற பாக்கியங்களை கிடைக்காம செய்வார். மெயினா தனபாகியம், ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. வேலை பாக்கியம் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இதுலதான் கை வைப்பாரு, கவனமா இருந்துக்குங்க. ஒன்பதாம் இடங்கிறது தந்தைய குறிக்கக்கூடிய இடம். அதனால அப்பா கிட்ட வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்பா வகையில வரக்கூடிய பூர்வீக சொத்து வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனா அது ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே இருக்கும் சனி பார்வை இருக்கிறனால. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நிதானத்தோட முடிவுகள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா ஏழரை சனியோட பாதிப்புல இருந்து நம்ம பிரச்சனைகள் இல்லாம சமாளிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.